ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னென்னா நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்ப்போம். சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்வோம். கோதுமை ஒரு கப்பு, மைதா மாவு ஒரு கப்பு, இல்லை அப்படின்னா ரெண்டு கப்பு கோதுமை மாவு, நமக்கு தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்க வேண்டியதான். ரெண்டு முட்டை, லைட்டாக உப்பு, கொஞ்சோண்டு ஆப்பச்சோடா மாவு, சோடா மாவு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வாழைப்பழம் இருந்தது அப்படின்னா தேவையான அளவு நமக்கு எவ்வளோ ஆட் பண்ணணும்னு தோணுதோ அவ்வளோ வாழைப்பழம். அப்புறம் ஏலக்காவும் சர்க்கரையும் அரைச்சி வச்சது, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாத்தையும் போட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் துருவி வச்சுக்கலாம், நமக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி லைட்டாக ஊ ஊற்றி நமக்கு எவ்வளோ தேவையோ எல்லாத்தையும் போட்டு நல்லா கட்டி விழாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாவு இந்த மாதிரி ரெடி ஆனதும் பணியாரக்கல்லில் நம்ம இல்லை அப்படின்னா எண்ணெயிலையும் கூட போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போண்டாவாட்டம் நான் வந்து பணியாரக்கல்லில் லைட்டாக எண்ணெய் விட்டு அதில் ஆட் பண்ணி மாவை ஊற்றி நான் எடுத்துக்கிறேன். முட்டை போட்டிருக்கிறதால முட்டை போடாமையும் இதை செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முட்டை வேணுன்றவங்க ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ சாஃப்டாக புசு புசுன்னு வந்தது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். Thank you friends.